அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. அகீகாவில் வேறுபாடு ஏன்? அதாவது ஆண் குழந்தைக்கு 2 ஆடுகளும் பெண் குழந்தைக்கு ஒரு ஆடும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, இந்த வேறுபாடு ஏன் என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, குழந்தை பிறந்த 7வது நாளில் ஆடு அறுக்கப்பட்டு முடி களையப்பட்டு பெயரிட்டு அழைக்கப்பட வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி இருக்கிறார்கள். அவ்வாறு ஆடு அறுக்கும் முறையை கற்றுத்தரும் பொழுது ஆண் குழந்தையாக இருந்தால் 2 ஆடுகளும் பெண் குழந்தையாக இருந்தால் ஒரு ஆடும் அறுக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி அஹ்மது என்கிற ஹதீஸ் நூலில் 6530வது எண்ணில் இடம்பெற்றிருக்கிறது. மேலும் யாருக்கு சக்தி இல்லையோ அவர் ஆண் குழந்தைக்கு ஒரு ஆடு அறுப்பதும் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை அபுதாவூத் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய 2458வது ஹதீஸிலிருந்து அறிந்து கொள்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பேரன்மார்களுக்கு ஒரு ஆட்டை மட்டுமே கொடுத்தார்கள் என்பது இந்த ஹதீஸிலிருந்து நாம் அறிந்து கொள்ளக்கூடிய பாடம். அதாவது ஆண் குழந்தைக்கு 2 ஆடுகள் அல்லது ஒரு ஆடு, பெண் குழந்தைக்கு ஒரு ஆடு மட்டும் என்பது மார்க்கம் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல். ஆண் குழந்தைக்கு 2 ஆடுகள், பெண் குழந்தைக்கு ஒரு ஆடு என்று சொன்னால் இஸ்லாம் ஆணை விட பெண் தாழ்ந்தவள் என்ற கருத்தை சொல்லுகிறதா? ஏன் இந்த வேறுபாடு என்பதே இவருடைய கேள்வி. அன்பானவர்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரை யாரையும் யாரை விடவும் சிறந்தவர் என்று சொல்லுவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. ஒவ்வொருவருக்கும் ஒரு வகையான தனிச்சிறப்பு உண்டு என்பதையே இஸ்லாம் நமக்கு போதிக்கிறது. வெள்ளையரை விட கருப்பரோ, கருப்பரை விட வெள்ளையரோ, அரேபியரை விட அரேபியர் அல்லாதவரோ, அரேபியர் அல்லாதவரை விட அரேபியரோ சிறந்தவர் என்பதை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக சொல்லுகிறார்கள். யார் அதிகமாக அல்லாஹுவை அஞ்சுகிறார்களோ அவர்களே அல்லாஹுவிடம் சிறந்தவர் என்பது திருக்குரானிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்ட செய்தி. அப்படி இருக்க ஆண் குழந்தைகளுக்கு 2 ஆடுகளும் பெண் குழந்தைக்கு ஒரு ஆடும் அகீகா கொடுக்க வேண்டும் என்று ஏன் சொல்லப்பட்டிருக்கிறது என்று கேட்டால், இதற்கு இதுதான் காரணம் என்று குர்ஆனிலோ ஹதீஸிலோ நேரடியாக எந்த தகவலும் சொல்லப்படவில்லை. அல்லாஹுவோ அவனுடைய தூதரோ ஒரு செயலுக்கு இதுதான் காரணம் என்று சொல்லாத நிலையில் நாமாக கற்பனை செய்து எதையும் எதற்கும் காரணம் என்று சொல்லக்கூடாது. அல்லாஹ் தன்னுடைய தூதர் மூலமாக இப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்கிறான். கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்கள் அப்படி செய்ய வேண்டும். அவ்வளவுதான் இதற்குரிய பதிலாக இருக்குமே தவிர நம்முடைய கற்பனையில் உதிக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் இதற்கு பதிலாக சொல்லக்கூடாது என்பதே இதற்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.